தேவையில் எனக்கு <laughs> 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 வெளிய தேவையான காரணங்களை சொல்லி கொடுத்து எல்லா காரணங்களையும் சொன்னேன் அவ்வளோதான் தவிர அது வேற எனக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு எனக்கு மர வருத்தம் கிடையாது அவர் வந்து போகணும் தேவைப்பட்டால் நேரில் வந்து உங்களை அழைப்பு அழைப்பதற்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் பேச்சுவார்த்தை பண்ணி உங்களை அழைக்கிறாங்க நம்பர் அவருக்கு அவர் என்பது எப்போ வேணாலும் பேசுவோம் நண்பர்தான் என்னை வந்து

செல்வதற்கு வாய்ப்பில்லை அதுதானே தெரியல வேறு யாரையும் எனக்கு அங்கே உள்ளவங்க யார் மேலே எந்த வருத்தம்கின்றதே கோபம் இல்லை என்று விதை பெற்றாங்க சிறப்புமார்களும் ஒரே ஒரு நபரை அவரை சேர்ந்த ஒரு சிலரை அண்ட் அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர்களை தவிர எனக்கு யார் நிறைய மருத்துவமில்லை நான் நீங்கள் கூட சொன்ன திருப்பியாலே சொல்ல வைக்கிறீங்க ஒன்றுமே யாரு சார் எடப்பாடி அவங்க மாற்றிட்டாங்கன்னா முடிஞ்சு அவ்வளோதானே உங்களுடைய மெயின் போட்டு நீங்கள் நினைஞ்சிங்களா சொல்லுவேன் வேட்பாளரை எங்களுக்கு ஏற்றுக்கொள்வதும் எப்படி எங்கள் தொண்டர்கள் அதனால் வேட்பாளரை மாற்றிவிட்டால் வேறு யாரை வேண்டுமானாலும் வேட்பாளராக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும்

மதுரை விமான நிலையத்திற்கு பசுமன் தேவர் பேரை சூட்ட வேண்டும் என்று புதுதாக இழப்பையார் அறிவித்திருக்கிறார் ஏலத பழனிச்சாமி தேர்தலுக்கு முன்பு நமது வட மக்களை ஏமாற்றினார் அவர் அந்த அரசியல் தலைவரை செய்தபொழுது தென் தமிழகத்தில் வழங்குகின்ற நூற்றி ஐந்து சமுதாய மக்கள் இதனால் நாங்கள் பாதிப்படைவோம் ஒரு கல்லுக்கு வென்றையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைப்பேன் என்று சரியாக சொல்கிறார் என்பதை நாங்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கோம் அது வந்து அந்த அறிவிப்பு அந்த ஜியோ வந்து சட்டபூர்வமாக யாராவது பார்த்துட்டு போனால் விசாரணாக தான் நடந்துச்சு அதுபோல் நான்கரை ஆண்டு முதலமைச்சர் இருக்கிறப்ப வட தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை குறிவைத்து தென் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் பெரிய துரோகம் இருந்தார் அவரை பதவியில் அமர்த்தியவர்களுக்கு துரோகம் ஓட்டெடுப்பிலே உதவி செய்தவர்களுக்கு துரோகம் மீண்டும் ஆட்சி தொடர காரணமாக இருந்தவர்களுக்கு துரோகம் அந்த ஆட்சியை நான்கரையாக அபற்றியவர்களுக்கு துரோகம் துரோகத்தை தவிர வேறு கிடையாது சொல்ல ஏழரை சனி மாதிரி இங்கு அமைதி பூங்காவாக இருக்கின்ற தென் தமிழ்நாட்டில் தேவையற்ற எல்லாம் பேசுகிறது இவர் முதல்வராக இருக்கும் வாய்ப்பே இல்லை என்பதை தெரிகிறோம் இங்கு அமைதி பூங்காவாக இருக்கின்ற பதிலும் வசும்தேவர் திருமண நாட்டின் பெயரில் இவர் செய்கிற சமூக விரோத நடவடிக்கைகளை மக்கள் உறுதியாக இது வந்து ஒரு சமூக விரோத அறிவிப்பு எல்லா சமுதாயங்களும் சேர்ந்து தேவரை மதிக்கின்ற பூமியில தேவையில்லாமல் ஒரு சகோதரர்களாக வாழக்கூடிய அந்த பூமியில் அவர் தேவையில்லாமல் தேசிய தலைவர் பசும்பன் ஐயா அவர்களுக்கு இழப்பில் ஏற்படுத்தும் அவர் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார் என அசும்பன் தேவரையா என்பவர் தேசியத்தை தெய்வீக தெய்வ மகனாக விளங்கக்கூடியவர் ஐயா பசுமன் தேவராக இருக்கட்டும் அப்பல்லோதிய தலைவர் பாவசியாக இருக்கட்டும் பெருந்தலைவர் காமராஜராக இருக்கட்டும் அதுபோல சுதந்திர போராட்ட வீரர்கள் பூலித்தேவராக இருக்கட்டும் முத்துலிங்கமாக இருக்கட்டும் ஒண்டி வீரராக இருக்கட்டும் அழகு முத்துத்தவனாக இருக்கட்டும் எல்லோரும் சமுதாயத்தெல்லாம் கிடந்து அவர்கள் எல்லாம் நாட்டிற்காக உழைத்த தலைவர்கள் அவர்களை ஒரு குறுகிய வட்டத்தில் ஜாதி வட்டத்திலே அடைத்து நமக்குள் சண்டை இல்லாமல் அவர்கள் என்ன காரணத்திற்காக நமது தேசத்திற்காக நாட்டிற்காக மக்களின் கலவரிக்காக அவர்கள் இழைத்தார்கள் அதையெல்லாம் மனதில் கொண்டு அனைவரும் இங்கே சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு கட்சியின் நிலைப்பாடாக இருக்கும் தேர்தல் என்பது அதில் மாற்றி பெற வேண்டும் என்பதற்காக குறிவைத்து சில அறிவிப்புகளை வெளியிட்டு தேவையில்லாமல் இங்கே உள்ள சொல்லாய மக்களிடையே ஏழரை பழனிசாமி ஒரு தேவையற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார் இது என்னை சொல்ல போனால் இங்கே சமூக அமைதியை கிடைக்கின்ற செயலாக எல்லோரும் சேர்ந்து பசுமுல்லையாக மரியாதை செலுத்தும் பொழுதுதான் அவருக்கு பெருமை அவர்கள் சிறுமையான விஷயங்களை ஏற்றுக்கொண்டார் எடப்பாடி பழனிசாமி தென் தமிழ்நாட்டில் அவர்கள் காலத்திலும் புரட்சித்தலைவர்கள் காலத்திலும் மாபெரும் அவரோடு இந்த இயக்கம் என்ற பதவி சாலையில் செயல்பாட்டால் சென்று என்றால் மக்களை எப்படியாவது பிரித்தாள வேண்டும் அல்லது இந்த மக்கள் தங்களுக்குள் சண்டை போட்டுக்கொண்டு எப்படியாவது கோகட்டம் சென்று நினைக்கிற அளவுக்கு மக்களுக்கு துரோகம் விளைவிக்கின்ற விதமாக ஏழறையாக அவர் செயல்படுத்தால் இது வன்மையாக கட்டிக்கிறார் விஜயுடைய பிரச்சாரம் தொடங்குகிறார் பல கருமிகளை அனுமதி யாருக்கும் ஜனாயக நாட்டு அரசியல் கட்சி தொடர்போ தேர்தல் வேட்பாளராக கொண்டு இருக்கேன் இன்னொரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிற தலைவரை நீங்களும் குறைத்து பேசும்போது அதை நான் தண்ணி கேட்டேன் உடனே விட்டு சொல்லுங்கள் யாரை பார்த்து பட வேண்டிய அவசியம் இல்லை மக்கள் தான் எழுதிய எஜமானார்கள் அவர்கள் தான் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் முடிவு செய்வார்கள் அதனால் தேவையில்லாமல் நம்ம இன்னொரு கட்சியை பற்றியோ இல்லை எங்கள் வைக்க பற்றி விமர்சிக்காத கட்சியை பற்றியோ பேசுவது நாகரிகமாக இருக்காது குடும்பத்தை